ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கமல் சார் வந்து பயங்கரமான ஒரு ரிப்ளை, அதாவது ஒரு செருப்படி அப்படிங்கிறது விஜய் அவர்களுக்கு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ விஜய் அவர்கள் வந்து பேரே சொல்லாமல் மார்க்கெட் இழந்து போயிட்டார் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்களை வந்து கிண்டல் அடிச்சுட்டு போயிட்டாரு. அது பேர் சொல்ல, ஏன்னா தைரியம் கிடையாது. ஏன்னா நல்ல ஒரு பாண்டிங் இருந்தது விஜய் அவர்களுக்கும் கமல் அவர்களுக்கும். ஆனால் அதை வந்து கெடுத்துக்கிட்டார் விஜய் அப்படிங்கிறது தான். அப்போ வந்து ப்ரெஸ் மீட்டில் போய் கேட்டப்ப கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேர் சொன்னாரா, நான் எதுக்கு ஏன் ஆளே இல்லாத கடைக்கு போய் டீ ஆற்றணும் அப்படின்ற மாதிரி ஒரே போடா வந்து போட்டு விட்டு போயிட்டார். அட்ரஸ் இல்லாதவங்க எதுக்கு நான் வந்து லெட்டர் போடணும் அப்படின்ற மாதிரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து கமல் சார் வந்து தமிழக முதல்வர் மற்றும் அவங்க எல்லாம் பிளான் பண்ணி ஒரு கல்வி ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனுப்புகிறாங்க. ஸோ அது வந்து பேசும் பொழுது அப்போ வந்து சொல்கிறாரு, தம்பி நான்லாம் வந்து வேஷம் கட்டியிருக்கேன்ப்பா, நீலாம் எனக்கு வந்து வேஷம் கட்ட தேவையில்லை, எனக்கு வந்து உன்னோட எல்லாமே தெரியும், நான் டேரக்டும் பண்ணியிருக்கேன், சரியா, அவ்வளோதான், உன்னை வில்ல வச்சு ஒரே போடா போடுவேன் அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி தெரியாமல் வந்து என்கிட்ட வந்து கம்பி கட்டுற கதையெல்லாம் பேசக்கூடாது, தெரிஞ்சால் பேசு, இல்லை மூடிட்டுரு அப்படின்ற மாதிரி ஓப்பனாக ஒரே அடியை வந்து விஜயை போட்டு காலி பண்ணிட்டார் நம்ம கமல் சார் அவர்கள். ஸோ விஜய் அவர்களுக்கு என்ன, அதாவது கூனி குறுகியிருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு போர்டு வந்து போட்டு விட்டார் கமல் சார். ஸோ தைரியமான ஒரு ஸ்பீச், அதாவது இந்த மாதிரிலாம் என்கிட்ட விளையாடாதீங்க, நான் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து பேரை சொல்லாமல் விஜய் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னானோ அதே மாதிரியே நம்ம கமல் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு தரமான ஒரு பதிலடியை வந்து செஞ்சு விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் இதை ரெண்டு எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இங்கே கொஞ்சம் டிஸ்டர்பிங் நாய்ஸ் இருக்குது. ஸோ அதனால் ஆடியோ குவாலிட்டிக்கு கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க அப்படின்றத சொல்லிட்டு இப்போ அடுத்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகலாம். ஸோ டாபிக் அப்படிங்கிறப்ப வேறு என்ன டாபிக்ல இருக்குது, படத்துடைய டாபிக் பற்றி வரவே மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்டுருந்தீங்க. கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் என்ன ஆச்சு, ஆகஸ்ட் இருபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஜினிகாந்த் கமல்ஹாசன் நீங்கள் அதுவும் வரல. இந்தியன் த்ரீயோடைய போஸ்ட் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு வரும் நீங்கள் அதுவும் வரல. சரி கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் ஆச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தஞ்சுக்கு மேலே வரும்னு நினச்சேன், அதுவும் வரல. பின்ன என்னதான் வந்து கொடுக்க போறாரு கமல் சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸில் பயங்கர பிஸியாக இருக்காரு. ஒரு மீம்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாலிடிக்ஸில் ஒரு குழந்தை இப்படி வச்சுட்டு விளையாடுற இருக்க மாதிரி, இன்னொரு பக்கத்தில் ஒரு குழந்தை முங்கிட்டு இருக்கு, அது அன்பறிவு ப்ராஜெக்ட், இன்னொன்று கீழே வந்து எலும்பு கூட ஆயிடுச்சு அப்படிங்கிறது சங்கர் ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு மீம்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நிலைப்பாடாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ அதனால் ப்ராஜெக்ட்ஸ் பற்றி எதுவுமே தப் தகவல் வந்து இல்லை. கமல் சார் பாலிடிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் விளையாண்டுட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஆனந்த விகடன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் ஃபிலிம்ஸ் வந்து வேல்யூ பண்ணியிருக்காங்க. அதில் வந்து முதல் மாநகரம் போட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கைதிக்கும் விக்ரமுக்கும் ஒரே மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து மாஸ்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்து லியோ கொடுத்துருக்காங்க. கடைசியாக தான் கூலி கொடுத்துருக்காங்க.
ஸோ இது வந்து அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், லோக்கியோடைய ஸ்டாண்டர்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான படம் அப்படிங்கிறது இந்த படம் தான். இப்போ கமல்ஹாசன் அவர் ரஜினிகாந்த் அவர்கள் படம் வந்து இவங்க பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது இன்னும் வந்து தெரியல. சரியா? ஒரு பக்கம் வந்து டிஸ்கஷன் போயிட்டு இருக்குன்றாங்க. ஆனால் அதை பற்றின எந்த ஒரு அப்டேட்டும் வந்து இது வரைக்குமே நமக்கு வந்து வரல. ஸோ அதை வச்சு நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியாது இந்த மாதிரி படங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன்று சொல்ல முடியும், நம்ம நாகாஸ்வின் இருக்கார்ல, அவர் கல்கியை வந்து கமல் சார் வச்சு பண்ணுறது பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ அது வந்து ரோல் பண்ணுறதுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ கல்கி டூவில் ரஜினிகாந்தே ஒரு கேரக்டரை உள்ளே கொண்டு வரலாம், ஸோ that எல்லாமே வச்சு நடித்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. பட் இருந்தாலும் அது பிரபாஸ் படமாக தானே போகும். ஏன்னா பிரபாஸ் தானே அந்த மெயினான கேரக்டர். ரஜினியை உள்ள வந்து ரஜினி படமாக வந்து கல்கி மாறாது, ஒரு கேமியோ மாதிரி தான் வந்து பண்ண மாதிரி இருக்கும். அது ரஜினிகாந்த் வந்து ஒத்துப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண மாட்டார். Because Kamal sir படத்தில் நடிக்கிறதுக்கு ரஜினிகாந்த் சார் வந்து ரெடியாக தான் இருப்பார். ஆனால் இந்த மாதிரி படம் நடிக்கிறது இல்லை. ஆனால் நாகேஸ்வரன் அது பிளான் பண்ணியிருக்காராம், இந்த மாதிரி கமல் ரஜினியை நம்ம அங்கே கொண்டு வந்துடலாம். அப்போனா கல்கி டூவில் தான் ரெண்டு பேரும் நடிக்க போகிறாங்களா? அப்போ இதுக்கு முன்னாடி வந்து இந்த லோகேஷ் கனகராஜ் படம் வந்து சும்மா உருட்டு தானா அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா கைதி டூவும் வந்து இப்போ ஆரம்பிக்க போகிறமே தெரியல, எட்டு மாதம் ஆகுன்றாங்க. ஏன்னா கார்த்திக் வந்து மார்ஷல் இருக்குது, சூர்யாவுக்கு கருப்புன்ற படம் இருக்குது. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே என்னடா இது ரொம்ப குழப்பமா இருக்குது. அன்லெஸ் நம்ம ரூமர்ஸ் வந்து நம்புறதை விட அஃபீஷியலாக எவன் வந்து சொல்கிறானோ அதுக்கடுத்து நம்ம வந்து முடிவு பண்ணுறது பெட்டர்னு எனக்கு தோணுது. ஏன்னா அது வரைக்கும் நம்ம வந்து வாய் திறக்க வேண்டாம் இந்த மாதிரி டாபிக்ஸில் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக நான் வந்து சொல்லிக்கிறேன். ஸோ அதனால் அடுத்த ப்ராஜெக்ட்டு சீக்கிரம் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு வந்து என்னதான் ப்ரெஷர் பண்ணாலும் இப்போதைக்கு நம்ம வடிவேல் சொல்கிற மாதிரி சட்டிலேருந்து எடுத்துட்டு காசு இல்லைப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போக வேண்டியதான் ப்ராஜெக்ட் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். ஓகே, ஸோ அடுத்து கமல் சாரை பற்றி நம்ம மன்சூர் அலிகான் அவர்கள் ரொம்ப சூப்பராக ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது இதுதான் கமல் சார் அப்படின்ற மாதிரி. அதாவது கமல் சாருக்கு நல்ல ஒரு சமூக நலன் இருக்கு அவருக்கு. அது மட்டும் இல்லாமல் சமூக நீதிக்காகவும் வந்து போராடுவார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய அந்த பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. பட் இதில் எம்பி அப்படிங்கிறதுக்கு கமல்ஹாசன் அவர்களுக்கு பெருமையோ தவிர அதெல்லாம் நம்ம யோசிக்கக்கூடாது. ஆனால் அந்த எம்பிங்கிற வார்த்தைக்கு தான் பெருமை. ஏன்னா கமல்ஹாசன் கிட்ட போய் ஒட்டிக்குது இல்லை கமல்ஹாசன் எம்பின்னு சொல்லிட்டு, அதனால எம்பிங்கிற வார்த்தை தான் அதை வச்சு பெருமைப்படும் அப்படின்ற மாதிரி நம்ம வேற லெவலில் மன்சூர் அலிகான் வந்து அவருடைய ஸ்டைலில் கமல் சார் அப்படி தூக்கி ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான்டா கமல்ஹாசன் அப்படின்ற மாதிரி நமக்கும் வந்து ஒரு கௌரவமாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஓகே, அடுத்து டேரக்டர் சிதம்பரம் அவர்கள், நம்ம மஞ்சுமல் பாய்ஸோடைய இயக்குனர், அவர் வந்து கமல் சாரை மீட் பண்ணி அவர் ப்ரெசென்ட் பண்ண அந்த விதம் இருக்குல்ல, கொஞ்ச நாள் டைம் கொடுத்துருப்பாங்க அந்த படத்தை பார்த்துட்டு அதுக்கான இன்புட்ஸு எப்படி நீங்கள் எடுத்துருக்கலாம், லைஃப் லெசனை கற்றுக்கிட்டது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் ஃபிலிம் மேக்கிங்கில் கமல் சார் வந்து ஒரு ஊன்றுகோலாக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரை வைத்து ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு இலக்காக தெரிகிறது. அதாவது சும்மாலாம் கிடையாது, கமல் சார் வந்து கூப்பிட்டு வச்சு அவருடைய தாட் ப்ராசஸில் அவரை வச்சு ஒரு அவருடைய மூலையில் ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கிறது அவருடைய லைஃப் லாங் எய்ம் அப்படின்ற மாதிரி அப்போ வச்சாராம். ஏன்னா அவ்வளோ லாங்குவேஜ் அவருக்கு தெரியுது, அவ்வளோ தூரம் எஃபர்ட் போடுறார் அப்படிங்கிறப்ப அவரையான நான் விட்டுட்டு போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸில் சிதம்பரம் அவர்கள் வந்து இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, கமல் சார் ஒரு சைடில் வந்து பிஸியாக இருக்காரு, இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டரி அப்படின்ற மீட்டிங்ஸ்லாம் வந்து கூப்பிடுறாங்க, லீட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்ற மாதிரி. அதற்கும் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா நான் வரேன் அப்படின்ற மாதிரி அவருடைய நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்ற மாதிரி பிஸி அதெல்லாம் வந்து சொல்லாமல் இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா போய் செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எல்லா ஃபங்க்ஷன்ஸும் போய் அட்டன் பண்ணி அவரால் முடிஞ்ச ஒரு கான்ட்ரிபியூஷன் டுவர்ட்ஸ் the society அப்படிங்கிறத கமல் சார் வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நிஜமாவே ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து ஆக்டர் விஜயகாந்த் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் அப்படிங்கிறது. அவர் இறந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மக்கள் மனதில் இருக்கார் அப்படிங்கிறது தான். ஸோ அவருக்கு வந்து கமல் சார் வந்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து மனக்கணக்கு அப்படின்ற மாதிரி ஒரு படத்தில் வந்து ஒரு ஃபிலிம் டேரக்டர் நடிச்சிருப்பாரு, அவர் வந்து சினிமாட்டோகிராஃபர் நடிச்சிருப்பாரு. ஸோ ரெண்டு பேருக்கும் வந்து நல்ல கெமிஸ்ட்ரி இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இன்றைக்கு நான் மறக்க முடியாது நம்ம விஜயகாந்த் சார் அப்படின்ற மாதிரி அவர் வந்து போட்டிருந்தார். அடுத்து அடுத்து கமல் இவரா அப்படின்ற மாதிரியான ஒரு டாபிக் போயிட்டு இருக்கு. ஸோ நஸ்லீன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரேமலு அப்படின்ற படத்தில் அந்த படத்தை பார்த்துட்டு அதுக்கடுத்து நடிக்கக்கூடிய படங்கள் பார்த்துட்டு நம்ம பிரியதர்ஷன் இருக்கார்ல இயக்குனர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் மாதிரி இருக்காரு, இவர் தான் அடுத்த கமலஹாசன் சொல்லியிருக்காரு. என்னடா சொல்றீங்க, ஒரு படத்தை வச்சேவா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அடுத்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இரண்டு படம் அப்படிங்கிறதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேட்டையாடு விளையாடு கிட்டத்தட்ட வந்து பத்தொன்பது வருஷம் ஆயிடுச்சு. அடுத்து இந்தியன் இருபத்தொம்போது வருஷம் ஆயிடுச்சு. ஸோ ரெண்டு படமுமே வந்து பயங்கரமான பிளாக் பஸ்டர். அந்த டைமில் சரியான ஒரு கலெக்ஷன். ஸோ ஐம்பது கோடி இந்தியன் டூ. அடுத்து இந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேட்டையாடு விளையாடு வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் பெரிய கலெக்ஷனு. ஸோ ரிலீஸ் ஆகி பாபாவெல்லாம் ஓட விட்டுருச்சு. பாபாலாம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு கோடி கலெக்ட் பண்ணுச்சு, இது வந்து ரெண்டரை கோடி கலெக்ட் பண்ணுச்சு. ஸோ அந்தளவுக்கு ஒரு இம்பாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணுச்சு நம்ம வேட்டையாடு விளையாடு படம். அப்புறம் எல்லாருமே கமல் சார் ஃபேன்ஸாக இருக்கிறதுனால பயங்கரமான எந்தோட அந்த படம் வந்து கிரியேட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியனும் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் சாரோடைய ஒரு கல்ட்டாக இருந்தது. ஸோ இந்த ரெண்டு படமுமே வந்து நம்ம காலத்தால் அழியாத ஒரு திரைப்படமாக அமையுது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.